சார் நடவடிக்கை எப்ப சார் எடுக்கிறது? இவன் இவன் இந்த சைடு போவே இல்லையா? இங்க போவே இல்லையா அவன்? இது வரைக்கும் அந்த ஏரியா போல. அப்ப என்ன அவன் இங்க ஒரு இதா இருக்கிறான் அவன்? இல்ல இது தப்பு அவன் பண்ணி என்ன பண்ண போறான் அவன்? இவெல்லாம் ஒரு அதிகாரியா சார்? இவெல்லாம் ஒரு அதிகாரியா சார்? இவெல்லாம் அதிகாரிகள் லாய்க்கில்லாதவன் சார்.
வீரப்பான் நகர் ஒன்னாவது தெரு. அந்த வீரப்பான் நகர் ஒன்னாவது தெரு மட்டும் இல்லை சார், சுத்தி வந்து பள்ளம் தோண்டி வச்சிருக்காங்க சார். எதுவுமே மூடப்படல சார். இதை நாம வந்து ஏஇ ஜேஇ, அதாவது ஜேஇ ஜேஇ எல்லார்ட்டையுமே கேட்டோம் சார். குறிப்பா பிரபுன்றவர்கிட்ட வந்து கேட்டிருக்கோம். அவர் தான் ஜேஇ, அவர்கிட்ட கேட்டிருக்கோம். இந்த மாதிரினா அவர் பண்ணுவான் பண்ணுவான்னு சொல்றாரு. அவர் ஒரே ஒரு குறிக்கோள்ல மட்டும்தான் சார் எப்பவுமே இருப்பாரு. அவர் வந்து பணம் மட்டும்தான் சார். எம்எம்டி மெயின் ரோட்ல ஃபுல்லாவே சாலை கடை இருக்கு. அந்த கடை ஃபுல்லா பணம் வாங்குறது அவர் தான். ஒரு ஒரு தண்ணி வருது, ரோட்ல தண்ணி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா கூட மறைமுகமா காசு தான் கேட்பாரு. அவர் காசு மட்டும் தான் குறிக்கோள். அந்த காசு அவர் வாங்கின ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இன்னைக்கு உயிர் போயிடுச்சுன்னு சொல்லுவேன். இந்த பள்ளம் வந்து இன்னைக்கு இல்ல, இந்த பள்ளம் கிட்டத்தட்ட ஒரு மாசமா எப்படி இருக்கு. இப்போ வந்து ஏதோ ஒரு இல்லாதப்பட்டவங்கன்னு சொல்றாங்க, அண்ணன் பாடின்னு சொல்றாங்க. அண்ணன் பாடியா இருந்தாலும் நான் ஒரு ஆம்புலன்ஸ் ஓட்டுறனாலும் சொல்றேன், அது ஒரு உயிர் தான். என்ன இங்க ஒரு சின்ன ஸ்கூல் இருக்கு சார், குழந்தைங்க இப்படிதான் போகுது. ஒரு ஒரு மனிதாபிமான அடிப்படையில் அந்த பள்ளத்தை மூடி இருக்கலாம். இப்போ உயிர் போன பிறகு அந்த பள்ளத்தை மூடி இருக்காங்க. அதுவும் யார் மூடி இருக்காங்கன்னா காவல்துறை அதிகாரி தான் மூடி இருக்காங்க. இங்க எது நடந்தாலுமே கார்பரேஷன் யாருமே வரதில்லை சார். அதுதான் உண்மை. இங்க பாருங்க, எப்படியே போய் பாத்தீங்கன்னா அந்த வீரப்பாணர் ஒன்னாத்துல குப்பை ஃபுல்லா தேங்கி கிடக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்கிரமிப்பு. இதுக்கு ஒரு பேர் நீங்க சுத்தி கொண்டு கொண்டு வந்தீங்கன்னா ஜெய் இவர் மட்டும் தான், யாரு பிரபு மட்டும் தான். நான் என்ன கேட்கறேன்னா, இன்னும் எத்தனை உயிர் போனா இதெல்லாம் நீங்க சரி செய்வீங்க?